தவெக அரசியல் கட்சியில அடுத்தடுத்து பரபரப்பான சம்பவங்கள் நடக்க இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி தெளிவா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியோட இரண்டு ஆண்டுகள் முடிவுக்கு வருது. இந்த நிலைமையில கட்சியோட தலைவர் விஜய் தலைமையில மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா பனையூர்ல இருக்க கட்சி தலைமை அலுவலகத்துல மிக சிறப்பா நடக்கிறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான முன்னேற்பாடுகள் இப்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. தமிழக அரசியல் களத்துல தவெகவோட இந்த மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா வரப்போற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் நோக்கில் கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, தேர்தலை எதிர்கொள்ள வியூகங்கள் எப்படி அமைக்கணும் அப்படின்னு முக்கிய அறிவிப்புகள் இந்த விழா மூலமா வெளியாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூன்றாம் ஆண்டு தொடக்க விழால தளபதி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட போறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. முக்கியமா இந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல்ல பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தளபதி வேட்பாளர்கள் அறிவிக்க போறாராம். இப்ப வரைக்கும் தவெக கூட எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வரல. சோ மேக்சிமம் தளபதியோட தவெக தனிச்சு போட்டியிட தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் கட்சி தவெக பக்கம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் தளபதி கான்பிடண்டா இருக்காரு. யாரு கூட்டணிக்கு வந்தாலும் வராட்டியும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டியிட தயாரா இருக்காரு. ஏன்னா மத்த கட்சிகளுக்கு குறிப்பிட்ட சில தொகுதிகளில் மட்டும்தான் வாக்கு வங்கி இருக்கும், செல்வாக்கு இருக்கும். ஆனா தளபதிக்கு அப்படி கிடையாது. எல்லா தொகுதியிலுமே மக்கள் ஆதரவு இருக்கு. ஓகே நண்பா, பிப்ரவரி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சி மூலமா முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.